Like, comment, share and subscribe.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب هب لي من الصالحين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدير العظيم الجليل وعلى آله وصحبه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்லடியார்களே என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையின் பொருட்டால் எல்லோரையும் அல்லாஹ் நல்லடியார்களாக ஆக்கி வைப்பானாக. இன்ன மினல் இபாதி லமன் லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹு. சையதுனா சய்யிது சாதாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் குறிப்பிட்டார்கள், சில நல்லடியார்களோட வாயில் வரக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் காரணமாக விஷயம் அதற்கு மாற்றமாக இருந்தாலும் கூட இவங்க சொன்னதுக்காகவே அல்லாஹ் அப்படி ஆக்கி வைப்பான் அப்படின்னு சொன்னார். ஒரு நோயாளி மருத்துவர்கள் எல்லாம் கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட நோய் வரக்கூடிய அல்லாஹ் எங்களை குடும்பத்தையும் எங்களை பாதுகாப்பாயாக, நீ காப்பாற்றுவாயாக. பரிபூர்ணமான ஆரோக்கியத்தையும் நீண்ட ஹயாத்தையும் நீ பொருத்திக் கொள்ளக்கூடிய ஹயாத்தையும் நீ தந்தருவாயாக என்று சொன்னால் நிச்சயமாக துஆ கபூல் ஆயிடும். ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மூமின்கள் எல்லாம் பெரிய பெரிய உயர்ந்த தரஜாக்கள் உள்ளவங்க, யாரும் சும்மா வேலை இல்லாதவர்கள் அல்ல, சும்மா இருக்கிறவர்கள் அல்ல. தூரத்தில் இருந்து ஆலிம்கள், ஆலிம் அல்லாத நல்லடியார்கள், உள்ளூரில் பெரும்பாலும் ஒரு சில மக்கள் எல்லாம் சுபஹிக்கு பின்னாடி வாக்கிங் போகக்கூடிய பழக்கம் உள்ளவங்க, அதையெல்லாம் விட்டு போட்டு ஒரு சில நண்பர்கள் சுபஹிக்கு பின்னாடி தூங்குகிற பழக்கம், அது நல்ல பழக்கம் அல்ல, அதையும் சொல்லிக்கணும். தூங்குகிற பழக்கம் உள்ளவங்க நிச்சயமாக இமாமுனா இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அடிக்கடி சொல்வார்கள், சுபஹிக்கு பின்னாடி வழமையாக தூங்குவது நம்முடைய அறிவாற்றலை குறைத்துவிடும். சுபஹிக்கு பின்னாடி ஏதோ ஒரு நேரத்தில் எங்கேயோ பயணம் செய்து வந்துட்டோம், ராத்திரி 12 மணி 1 மணிக்கு வந்து படுத்துட்டோம், உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, அப்படிப்பட்ட ஏதோ ஒரு நாள் சுபஹிக்கு பிறகு தூங்கினா அதை பற்றி பிரச்சனை இல்லை. சில நண்பர்கள் எப்போதும் சிகரெட் தூங்குற பழக்கம் எப்போதுமே நல்லதில்லை, எந்த வகையிலும் நல்லதில்லை, விஞ்ஞான அடிப்படையிலும் நல்லதில்லை. வாக்கிங் போகிறார், அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம், சரீரத்துக்கு மாற்றம் இல்லாத முறையில் ரோட்டில் போகக்கூடிய நேரத்தில் ரோட்டை தான் பார்க்கணும், அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் பார்க்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போகக்கூடிய நேரத்தில் எங்கேயும் திரும்பி பார்க்கல. பக்கத்தில் பெண்கள் போய் கொண்டிருப்பார்கள், பார்க்கிறதுக்கு அனுமதி இல்லாத பலரும் பலரும் இருக்கிறார். அங்கேயெல்லாம் பார்க்காமல் யா அல்லாஹ், இந்த நடையின் காரணமாக, இந்த எக்ஸசைஸ் காரணமாக என்னுடைய உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை பெற வேண்டும், ஒரு ஆரோக்கியம், ஒரு நல்ல ஹெல்த் எனக்கு கிடைச்சிட்டாக்கா அதை பயன்படுத்தி நான் உனக்கு செய்யக்கூடிய நல்ல அமல்களை அதிகப்படுத்த முடியும் என்ற நியத்தில் ஒரு ஆள் குளிக்க போனால் குளிக்கிறதும் இபாதத்து, ஒரு ஆள் நடக்க போனால் நடக்கிறதும் இபாதத்து. நியத்தை ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக இந்த கண்ணியமிக்க இந்த கிதாபில் ஆரம்பமாக சீனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவித்த ஹதீஸ் இங்கு சொல்லப்பட்டது. இன்னமல் அஅமாலு பின்னியாத், மனிதன் நல்ல நிய்யத்துகள் காரணமாக எந்த அமலும், ஆனால் சரீரத்தில் அவர் நல்ல நிய்யத்தை வச்சு தவறு செய்தால் அதற்கும் சவாப் உண்டு என்று அப்படி அர்த்தம் கொடுக்கக்கூடாது. சரீரத்தை அனுமதிக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்ல நிய்யத்தில் செய்யும் போது அதை ஒரு உயர்ந்த அமலாக அல்லாஹ் கருதுகிறார். ஒரு உதாரணமாக காலில் செருப்பு போடக்கூடிய நேரத்தில் நமது தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு போடும்போது முதலாவதாக வலது காலில் செருப்பு போட்டார்கள். செருப்பு கழட்டும் போது இடது காலில் செருப்பை கழட்டினார்கள். முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அதே போல நான் செருப்பு போடுறேன் அப்படிங்கிற நியத்து மனதில் வைத்துக் கொண்டு செருப்பு போட்டால் இதுவும் ஒரு இபாதத்து. குளிக்க போனால் அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு செய்தார்கள், நானும் செய்தேன், இதுவும் ஒரு இபாதத்து. சாப்பிடக்கூடிய நேரத்தில் யார் சாப்பிட்டால்தான் உடம்பு நாம் உயிரை பாதுகாக்க முடியும், ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். அந்த நிய்யத்தில் நான் உணவு நான் சாப்பிடுகிறேன் நிய்யத்து செய்தால் அதுவும் சரியத்து அனுமதிக்கப்பட்ட உணவாக இருந்தால், ஹராமான உணவுகள் ஏதும் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு எங்கேயாவது ஹோட்டல்களில் போய் அது ஹலாலா ஹராமா என்பதை நல்ல ஒரு டீப்பா சிந்தித்து பார்க்காமல் எங்க பார்த்தாலும் ஒரே பிரியாணி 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 என்று போர்டுகள் எங்க பார்த்தாலும் காணக்கூடிய இந்த காலத்தில் அன்பார்ந்த நண்பர்களே, நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்கள் கபூல் செய்யப்பட வேண்டும் என்றால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் முதல் நிபந்தனை வயத்தில் அவன் சாப்பிடக்கூடிய உணவு ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். ஹலால் என்று உறுதிப்படுத்தப்படாத உணவு சாப்பிட்டு அந்த சாப்பாட்டின் காரணமாக உடலில் உருவான ரத்தம் இங்கு சரீரத்தில் ஓடும் காலம் வரையிலும் துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். முஸ்லிம் ஹோட்டலாக இருந்தாலும் யோசனையாக கவனமாக நம்ம இருந்து கொள்வோம். காரணம், யார் அறுத்தான், அறுக்கிறதுக்குள்ள சட்டங்கள் அவனுக்கு தெரியுமா? யாரா என்ன சொல்லுவாங்க? சில முஸ்லீம் அல்லாத ஹோட்டல்கள் கூட நான் வெஜிடேரியன் அல்லாத எல்லாம் கூட தான் செய்யறாங்க. போய் கேட்டா என்ன சொல்றா, இந்த பக்கத்து பள்ளிவாசல்ல மோதினாரை கூப்பிட்டு தான் நாங்கள் அறுத்தோம். மோதினாருக்கு முதலாவதாக நான் அதை குறை சொல்லக்கூடிய நோக்கத்தில் பேசவில்லை. முதலாவதாக அறுக்கிற சம்பந்தமான சட்டங்கள் 1, 2, 10 அல்ல. கண்ணிமிக்க கிதாபுகள், கண்ணிமிக்க ஃபுகஹாக்கள், இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு, இமாமுனா அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு கொண்ட நாதாக்கள் நிறைய சட்டத்திட்டங்கள் ஒரு உயிரிழந்த ஒரு உயிரினத்தை அறுக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சட்டத்தை எல்லாம் பேணி இவர் அறுத்தாரா இல்லையா, அப்படிப்பட்ட மோதினா இல்லையா, அது முதலாவதாக உறுதிப்படுத்தப்படணும். ஒரு ஹோட்டலுக்கு சென்று இங்க நான் பிரியாணி எல்லாம் நீங்க சந்தோஷமா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன நேரத்தில் சும்மா நம்ம கேட்டோம். ஆமா, உங்களுக்கு ஆறு அறுத்து கொடுத்தது ஏதோ ஒரு முஸ்லீம் ஏதோ ஒரு ஆளை பேர சொல்லி சொன்னா, சரி அப்படி அவர் அறுத்தது முடிஞ்சு போச்சு. அன்று கொஞ்சம் அதிகம் ஆளுகள் வந்து கொஞ்சம் பிசினஸ் அதிகமாக நடந்த அந்த பிரியாணி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா என்ன செய்ய, நாங்களே அறுத்துக்கிட்டோம். நாங்கள் சொன்னா இப்படிப்பட்ட காலத்தில் என்ன பொறுத்தவரை சொல்ல போனால் வீட்டை விட்டு வெளியே போனால் எங்கேயுமே பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். யாரும் அதற்கு அப்படி மொத்தமாக கொடுத்தாலும் அப்படின்னு நினைக்காதீங்க. தர்மா எதிர்புக்கா இல்லாம எதிர்புக்கா சந்தேகத்துக்குரிய நிலைமைகள் வந்துட்டாக்கா இது ஹலாலா இது ஹராமா என்று உறுதிப்படுத்தக்கூடிய சந்தேகத்துக்கு பிரச்சனைகள் வந்தால் அதை விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். இதுதான் ஒரு உண்மையான மூமின் அடையாளம். இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்த கருத்து இப்போ எனக்கு நினைவுக்கு வருகிறது. எவ்வளவு தூரம் இந்த ஹதீஸுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எவ்வளவு தூரம் நம்ம கண்ணியத்தை கொடுக்கிறோம். காலையில் தூக்கத்தை விட்டு போட்டு, எக்ஸசைஸை விட்டு போட்டு, நடையை விட்டு போட்டு, வாக்கிங் விட்டு போட்டு, இந்த புனிதமான முபாரக்கான பரக்கத்தும் ரஹமத்தும் நிறைந்த இந்த வயசுக்கு நாம் வருகிறோம். காரணம், இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு 194 ஷவ்வால் மாதம் 13 ஜும்ஆக்கு பிறகு 256 வஃபாத்தான அந்த இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு தொகுத்து கொடுத்த இந்த ஹதீஸுகள் சொல்லக்கூடிய மஜ்லிஸுக்கு போனா பரக்கத்துகள் கிடைக்கும், வியாபாரத்தில் ரஹமத் அதிகமாயிடும். அதே போல கடன் தொல்லைகளை விட்டு பிரச்சனைகளை விட்டு சலாமத்துக்கு இந்த மஜ்லிஸ் காரணமாக வேண்ட உயர்ந்த நிய்யத்தோடு இந்த மஜ்லிஸுக்கு நாம் வருகிறோம். உண்மையிலே அல்லாஹ் அப்படி ஆக்கி வைப்பாராக. யாருக்கெல்லாம் கடனால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை மக்களோட கடனையும் நான் நேற்று சொன்ன விஷயத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற இந்த முபாரக்கான வார்த்தை புகாரி ஷரீஃப் கடைசி நேரத்தில் சொல்லக்கூடிய கலிமத்தானி ஹகீகத்தானி இலர் ரஹ்மான் ஹபீபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த வார்த்தையோட தான் புகாரி ஷரீஃப் முடிகிறது. அப்ப நான் நேற்று என்ன சொன்னது? எல்லோரும் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், இன்றையிலிருந்து நான் இன்றிருந்து சொன்ன காரணம் மாமின் ஐயாமின் அமர்சாயை என்ன அகப்பு இலல்லாஹ் ஹாதிகள் திருப்பி திருப்பி சொல்லுகிறேன். பிறை 1 முதல் 10 வரை உள்ள நேரம் பரக்கத்தான நேரம், சதக்காக்கள் கொடுத்தால் அதிகமான நன்மை கிடைக்கக்கூடிய நேரம். கண்ணியத்துக்கு ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஹாஜிமார்கள் புனிதமிக்க மக்கத்துல் முக்கர்ரமாவிலும் மதீனத்துல் முனவ்வராவிலும் யா சய்யித ஸாதாத் ஆசிரா அர்ஜூ மா கபலா துஹய்யிது நஃப்ஸி قد هل بما قد علمت من الله أول بوقوع السرير واصبري. يا الله, இந்த புனிதமான மதீனா முனவ்வராவின் பொருட்டால், இந்த முபாரக்கான ரமலான் ஷரீஃபின் பொருட்டால் நான் செய்த, எனது பெற்றோர்கள் செய்த, எனது சேர்ந்த மக்கள்கள் செய்த, அனைத்து உலக மக்களும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக என்று ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நமக்கு துஆ செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தை தவற விடாதீர்கள். வருஷம் முழுக்க தியானத்தில் இருக்கத்தான் செய்யும், வருஷம் முழுக்க முழுக்க உம்ரா இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இந்த நேரத்தை கண்டு சில தனிப்பட்ட சிறப்புகள் சொல்றாங்க. அதனாலதான் அடுத்த வருஷம் இது கிடைக்குமா இல்லை யாரு கண்டது? இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற வார்த்தை, எனக்கு அல்லாஹ் இந்த பாக்கியம் கொடுத்தது. சின்ன குழந்தைகளுக்கு கண்ணுக்கெல்லாம் பார்வை இல்லாம போயிடுச்சு. புகாரி ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்தவரையிலும் சின்ன பிள்ளையா இருக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப கண் பார்வையில்லை, கிதாப் வந்து பார்க்க முடியாது, எழுத முடியாது. அந்த நிலைமையில் இருந்து தாயாரை எப்ப பார்த்தாலும் துஆ கேட்டுட்டே இருந்தா, ஏ அல்லாஹ் பிள்ளைக்கு கொஞ்சம் கண்ணுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிட்டாக்கா குர்ஆன் கொஞ்சம் பார்த்து ஓதுறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு தாய் துஆ கேட்ட துஆவின் பரக்கத்தினால் ஒரு தடவை மனாமில் நபியுல்லாஹி கலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனாமில் வந்து இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அவருடைய அந்த பரக்கத்தாகப்பட்ட அந்த முகத்தை தடவி விட்டார்கள். அதற்கு பிறகுதான் கண்ணுக்கு வெளிச்சம் வந்ததும். இதே போல இமாம் புகாரி ரலியல்லாஹு ஹதீஸ் ஓதப்படக்கூடிய மஜ்லிஸில் யார் யாருக்கெல்லாம் கண் பார்வை பிரச்சனை இருக்கிறதோ, காதுக்கு கேள்வியில் பிரச்சனை இருக்கிறதோ, ஒன்றும் செய்ய முடியாது என்று மருத்துவ உலகம் முடிவு செய்யக்கூடிய அளவுக்குள்ள வியாதிகளில் யார் யார் சிக்கியிருக்கிறார்களோ அனைத்து மக்களை யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக, நீ காப்பாற்றுவாயாக என்று அடிக்கடி இமாமனா புகாரி ரலியல்லாஹு துஆ செய்து வந்தார்கள். இதையும் சொல்லுவாங்க, எனக்கு கண்ணுக்கு வெளிச்சம் வந்தது சரி, எல்லாருக்கும் காரணம் ஒரு உணவு என்னோட முன்னில் கொண்டு வரப்பட்டார். உதாரணமா ஒரு டீ சொல்லி கிதாபில் வரலாம், ஏதோ ஒரு டீ கொண்டு வந்து வச்சுட்டாக்கா இது ஹலாலா, இது ஹராமா, இது யாரு கொடுத்தது? மூமினுக்கா விருந்தக பார்க்க நான் சொல்றேன், எத்தனையோ நல்ல காரணங்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, ஒவ்வொரு தவறாக இருந்தாலும் கூட. ஆனா அதே நேரத்தில் இது நம்ம நல்ல நினைவு, இப்ப நமக்கு நல்லா தெரியுது, உறுதியாகவே தெரியும், இது அவங்க எல்லாம் ஆக்கிரமிச்சு ஏதோ அநீதமாக எடுத்த சொத்து, அப்படிப்பட்ட காசு, இப்படிப்பட்ட காசு, இப்படி எல்லாம் தெரிஞ்சு நம்ம நிறைய காசு இந்த மஜ்லிஸில் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படி என்று என்ன துஆ கேட்டால் ஒன்றும் துஆ அங்கீகரிக்கப்பட போறதில்லை. துஆ கபூல் ஆவதற்கு நிறைய ஷரத்துக்கள் இருக்குது. அந்த ஷரத்துக்கள் முதல் நிபந்தனை உணவு ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். யா அல்லாஹ், உணவா ஹலாலான உணவு மட்டும் நாங்கள் கடைசி மௌத்து வரையிலும் உயிரை காப்பாற்றக்கூடிய அதே நேரத்தில் உடல்நிலையை பாதுகாக்கக்கூடிய தன்மை அல்லாஹ் வந்துடுவாயாக. ஆகையினால் இந்த மஜ்லிஸில் நிறைய நாதாக்கள் பேர்கள் சொல்லப்படுகிறது. இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு பேரு சொல்லப்படுகிறது. இன்னும் கண்ணியமிக்க சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு பல நாதாக்கள் பேர் சொல்லப்படுகிறது. அடிக்கடி சொல்லப்படக்கூடிய ரிபி இப்னு ஹிலாஷ் ரலியல்லாஹு அன்ஹு தாபியீனை சேர்ந்த ஒரு மாபெரும் நாதா. ஒரு ஹதீஸ் குர்ஆனில் சொல்லப்பட்டது பொழுது எல்லாருக்கும் கலீலன் கசீரா. நீங்க அதிகமா நீங்க சிரிக்காதீங்க. சில ஆளுகளை போன் பண்ணும் போதெல்லாம் யாரு சொன்னப்ப இந்த மஜ்லிஸுக்கு நினைக்காதீங்க. எங்கெங்கேயும் உள்ள விஷயம் நினைச்சு நம்ம திருந்துறோம். அதுக்காக சொல்றேன், நீங்க அதிகமா நீங்க சிரிக்க வேண்டாம், அதிகமா அழுது கொண்டே இருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது, அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினசரி 20 குறையாத அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், மௌத்துடைய நேரத்தில் நீ பரக்கத்து செய்வாயாக, கபூரிலும் நீ பரக்கத்து செய்வாயாக. ஆறு கேட்ட துஆ அகில உலக தலைவர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், மலாயிக்கத்துகளுக்கெல்லாம் தலைவர், அப்படிப்பட்ட சையதுனா வஸீலத்துனா ஃபித்தாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ மின் அஸாபின் நார் வ மின் ஃபித்னத்தில் வல் மமாத்தி வ மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். நம்ம எல்லாரும் கபருக்காக வேண்டி பாதுகாப்பு தேடுகிறோம். அத்தகையாத்தில் கண்டிப்பா நம்ம பாதுகாப்பு தேடுகிறோம். அதெல்லாம் அல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 குறையாத தடவை இந்த துஆ ஓதி வந்தார்கள் என்று யார் சொல்லக்கூடிய வார்த்தை? உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு. என்ன அர்த்தம்? மௌத்துடைய நேரத்தில் இந்த பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தும் கூட மௌத்துடைய நேரத்தில் தாங்க முடியாத வேதனை மௌத்து கொண்டு என்று ஸல்லல்லாஹு குறிப்பிட்டார்கள். நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், நமக்கெல்லாம் இப்ப எங்க மௌத்து வரப்போகுது? எனக்கு ரொம்ப தெரிந்த ஒரு ஆளு, நேற்று காலையில் அவருக்கு மஜ்லிஸுக்கு வர்றதுக்காக வேண்டியது இருந்தவர் திடீர்னு சுபையை தொழுதுட்டு என்ன குடிச்சு படுத்துட்டாரு. எந்த வியாதியும் இல்லை, அந்த பிரச்சனையும் இல்லை. சாதாரண அரை மணி நேரத்தில் எங்க இருப்பாரு? ஒரு 15 30 முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு என்னென்ன ஒரு தூக்கி முடிக்கல அப்படின்னு சொல்லி போய் பார்த்தாங்க, மௌத்தாயிட்டாரு. நல்ல மனிதர். அவருக்கு அல்லாஹ் ஆகிரத்தில் மேலான பரவாயில்லை. இதை இமாம் புகாரி ரலியல்லாஹு சொன்னான். அதாவது கம் ரஅய்து மின் ஸஹீஹின் இலா சகமி ذهبت نفسه الصحيحة بالعبرة. புகாரி இமாம் சொன்ன வார்த்தை, எத்தனையோ வாலிபர்கள், ஒரு வியாதியும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, திடீரென்று மௌத்து வருது. யார் என்ன சொல்ல முடியும்? ஆனா அல்லாஹ் அவன் கைக்குள்ள வைத்திருக்கிறார். எந்த விஞ்ஞானியும் தடுக்க முடியாது, எந்த மருத்துவரும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த அவுலியாக்களும் ஒன்றும் பண்ண முடியாது. وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى. மௌத்துடைய நேரம் வந்துவிட்டால் மௌத்தாகக்கூடிய மனிதனுக்கு தெரியும், இப்பதான் மலக்குல் மௌத்து வந்துட்டன, இனி ஒன்றும் பண்ண முடியாது. அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள்கள், ஆம்புலன்ஸ் தேடுபவர்கள், எந்த மருத்துவரை போய் பார்க்கலாம், எந்த ஆலிம் சாரை போய் ஓதி பார்க்க சொல்லி கூப்பிடலாம், எல்லாம் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதே நேரத்தில் அவருக்கு தெரியும், எந்த ஆஸ்பத்திரிக்கு போய் ஒன்றும் ஆக போறதில்லை. காரணம், அவர் மலக்குல் மௌத்தை பார்க்கிறாரு, மலக்குக்கு அவரை கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு எந்த நேரத்தில் வருவது என்று யாராலும் சொல்ல முடியாது. நம்ம உஷாரா இருப்போம், கவனமா இருப்போம். அன்பார்ந்த நண்பர்களே, எந்த நேரத்திலும் ஏதமாவனா அஹசந்த வர்ணக்கபில் ஐயாமில் ஹசனத்து வலம் தஹபு எஜ்ரி பிஹில் கதரு. அஹசந்த வண்ணக்கா, இப்ப கொஞ்சம் சந்தோஷமா போயிட்டு இருக்குது. பிசினஸ் எல்லாம் ஓரளவு பரவாயில்ல. ஆனா அதே மாதிரி யாருக்கும் எந்த பிரச்சனை, யாரும் வியாதிகள் எல்லாம் இல்லை, ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இப்ப 8 மணிக்கு வியாதி இல்லை, 9 மணிக்கு என்ன வரப்போகுதுன்னு உனக்கு தெரியாது. இப்ப நான் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஏதாவது பொருள். அகசந்த வண்ணக்கவில் ஐயாவில் ஹசனத்து, நல்ல நிலையில் காலம் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் அப்படின்னு சொன்னா எந்த நோய்களும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, பொருளாதார நெருக்கடி இல்லை, ரொம்ப கண்ணியமான முறையில் சந்தோஷமான நிலையில் காலம் போய்கொண்டிருக்கும் போது நீ நினைக்காத, இப்ப 8 மணிக்கு அப்புறம் இருந்தால் 9 மணிக்கும் அப்படிதான் இருக்கும் என்று நீ நம்பாத. அது அல்லாஹ் அவன் கையில் இருக்கு. யாருக்கு எந்த நிமிஷத்தில் என்னங்கிறது நம்ம கையில் இல்லை. ஆகையினால் அந்த புகாரி ஷரீஃப் கண்ணியமான முறையில் கடைசி வரும் ஒரு நாள் கூட விடுபட்டு போகாமல் எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்துக்கு அவங்க உதவி செய்வான். நம்ம எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும். ஒழுக்கம் என்பது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். இன்னும் குறிப்பா வயசானவங்க பெரியவங்கெல்லாம் நானும் எவ்வளவு சீக்கிரம் முடிக்கணுமோ முடிக்கிற காரணம் எனக்கு தெரியும். மக்கள் ஏதோ ஒரு நீருக்கு பிரச்சனை, மற்ற பிரச்சனை, ஒரு ஆளுக்கு ஊருக்கு போக வந்திருக்கு, கூட்டத்தில் நெரிசல்ல போக முடியல, இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையும் பார்த்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்பீடா துவா முடிக்கணுமோ அவ்வளவுக்கு எல்லாம் நான் செய்யதான் செய்யறேன். அப்படி இல்லாம இருந்தாலும் துவா முடிச்ச பிறகு ஒரு சில சின்ன பிள்ளைங்க பேசும்போது பெரியவங்களா நீங்க பேச வேண்டாம் பேச வேண்டாம்னு கமிட்டியாளர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மதில் இருக்கிற கண்ணியத்தை பாதுகாப்பு கொள்ளக்கூடிய விஷயத்தில் கவனமாக முயற்சியாக நாம் இருந்து கொள்வோம். நேற்று சொல்லப்பட்டது கண்ணியமிக்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா 640 ஹதீஸ்கள் புகாரி ஷரீஃபிலே இருக்கிறது. 5374 ஹதீஸ்கள், அவங்க 100க்கு 100 உறுதியான ஹதீஸ் என்று உறுதிப்படுத்தப்பட்ட ஹதீஸ்கள் 5374 ஹதீஸ்கள் அறிவித்தார். இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு புகாரி ஷரீஃபில் மட்டும் 440 ஹதீஸ்கள் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ன நினைத்து சொன்ன பயான் என்ன சொல்லப்பட்டது? சொன்னா எனக்கு நிறைய ஹதீஸ்கள் கேட்கிறேன், மறந்து மறந்து போகுது. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று சொன்ன விஷயத்தை இப்போ சொல்ல என்ன சொன்னா, நீ ஒரு துண்டை வி, அந்த துண்டை அப்படியே கையால அப்படியே போட்டா கையை நம்ம பார்த்தா எதுவுமே இருக்காது. இப்ப நான் நசீத்து பழகோ செய்யா, அதுக்கு பிறகு நான் எதுவுமே மறந்ததே இல்லை. இப்போ பரக்கத் என்பது நம்ம கண்ணால பார்த்தா தெரியாது, மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா தெரியாது. கண்ணிமிக்க உலமாக்கள் கண்ணியமா இருக்க வேண்டும். கண்ணிமிக்க உலமாக்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஹதீஸ் ஓதக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன தவறு ஏற்பட்டா அல்லாஹ்விடத்தில் நம்ம தான் படிக்கப்படுவோம். நம்ம ஸ்பீடா ஓதணும். யாரும் நம்மளை குறை சொல்ல அப்படியெல்லாம் இல்லை. இப்ப நான் என்ன செய்யறேன், நான் ஓதக்கூடிய நேரத்தில் எல்லோரும் நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க. ஏதாவது ஒரு தவறு யாராவது எனக்கு சொல்லிக் கொடுத்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இதான் ஒரு மூமினுக்கு அடையாளம். நான் ஒரு மனுஷன் தான், நான் ஓதக்கூடிய நேரத்தில் தவறு ஏற்படக்கூடும் தான். ஆகையினால் ஓதக்கூடியவங்க அந்த ஹதீஸ் கிதாபை முன்னாடி நின்று படிச்சு படிச்சு பார்த்து ஒரு புள்ளி ஒரே ஒரு ஹர்பத்திற்கு வித்தியாசம் தான். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்தில் நஜரான் நாட்டை சேர்ந்த சில கிறிஸ்தவர்கள் வந்து கேட்டா, நாங்க எல்லாரும் இஸ்லாத்துக்கு வர்றோம், ஒரே ஒரு வேலை மட்டும் செய்து கொடுங்க. என்ன வேலை? பத்தாயிரா அத்தையா அகல தரீத்தின் சொத்தமா அகலா فأبوا أن يضيفوها فوجدا فيها جدارا يريد أن ينقض فأقامه. இந்த ஆயத்து கடைசி வரும். இந்த ஆயத்தில் இந்த அத்தையப்பா அபு என்ற வார்த்தை ஒரு ஊருக்கு இவங்க ரெண்டு பேரும் போனாங்க. சீனா மூசா அலைஹிஸ்ஸலாம், இல்ல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அவங்க சாப்பாடு ஒன்றும் கொடுக்கல. அந்த ஊர் மக்கள் விருந்தாளிகள் என்ற முறையில் நபிமார்கள் என்று தெரியாமல் இருந்தாலும் கூட அவங்க விருந்தாளிகள் சொல்லி தெரியதானே செய்யும். அது அவங்க அந்த அளவுக்கு யோசனை பண்ணி செய்யல. அது குர்ஆன் சொல்லி காட்டுறது, சூரத்தில் எல்லோருக்கும் தெரியும். ஆனா கியாமத்து நாள் வரலும் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு குறையாவே ஆயிடுச்சு. அதாவது விருந்தாளிகளுக்கு கண்ணியம் கொடுக்காத ஊரு அப்படி ஆயிடுச்சு. அதனால அந்த ஊர் மக்கள் வந்து கேட்கிறாங்க, நீங்க ஒரே ஒரு வேலை செய்யுங்க, இந்த அபோ என்ற இடத்தில் அந்த பாகு கீழே இருக்கிற புள்ளி எடுத்து மேல போட்டு அத்தம் என்று சொல்லி அத்தமும் அஞ்சு போகுமா? இப்ப என்ன அர்த்தம்? நல்ல சந்தோஷமா விருந்து அளிச்சுட்டார். அப்போன்னு சொன்னால் விருந்து அளிக்க மறுத்து விட்டார்கள். அவங்க அனுசரிக்கல, அவங்க விருந்தாளிகளுக்கு கண்ணியம் கொடுக்கல. அர்த்தம் என்று சொன்னால் இப்ப என்ன அர்த்தம்? அவங்க ரொம்ப கண்ணியமா அனுசரிச்சு எல்லாம் செய்துட்டார். இப்ப இந்த ஊருக்கே ஒரு கெட்ட பேரு இந்த பாய் இருக்கிறது. கொஞ்சம் ஒரு புள்ளி சேர்த்து மேல போட்டாங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து இஸ்லாத்தில் வருகிறோம். அமரதி எல்லாம் நிச்சயமா நடக்காது. இதில் அப்படி ஒரு இஸ்லாத்தில் கொண்டு வந்தது இஸ்லாத்தில் தேவையில்லை. இதாயத்தோட சட்டத்தை நம்ம சொல்றோம். நம்ம யாருக்குமே துரோகம் நாம் பண்ண மாட்டோம். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்னன்னு கேட்டா, எதையுமோ எதிரமோ அடுத்தவருக்கு நாம் எந்த துரோகம் பண்ணக்கூடாது, அடுத்தவன் நமக்காக அவனுக்கு எந்த துரோகம் பண்ணக்கூடாது. காபிராகட்டும், முஸ்லீமாகட்டும், அரசியல் தலைவராகட்டும், யாராகட்டும், நாம் என்ன நம்பியிருக்கிறோம். முழுமையாக எல்லா சக்தியும் சுபஹானல்லதி பியதிஹி மலக்கூத்து குல்லி ஷைஇன் வ இலைஹி துர்ஜஊன். ஆகையால் ஆலிம்களும் கவனமாயிருங்கள், கமிட்டியாரும் கவனமாயிருங்கள், நானும் கவனமாயிருக்கிறேன். மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவர்களும் இந்த கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் எல்லாரும் பங்கெடுத்தால் ரப்புல் ஆலமீன் ஆக்கி வைப்பாராக. நமக்கு என்னென்ன கவலைகள் மனதுக்குள் இருக்கிறதோ அனைத்து கவலைகளையும் இந்த மஜ்லிஸின் பரக்கத்தினால் அல்லாஹ் நிவர்த்தி செய்து அதற்கெல்லாம் ஒரு பரிகாரம் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்து சந்தோஷமான முறையில் நீண்ட நாள் அல்லாஹ் பொருத்தத்தில் நம்ம வாழ்ந்து அல்லாஹ் அவுலியாக்கள் நாலாக்கள் கூட்டத்தில் நம்மையும் அல்லாஹ் இருப்பாராக. நம்ம பெற்றோர்கள் ரப்பர் ரஹ்மான் ரப்பையாரின் சகீரா அந்த நாளாக்களையும் அல்லாஹ் ஆக்கி எல்லா நல்லடியாரும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. என்னென்ன நோய்களும் கஷ்டங்களும் நமக்கு இருந்தாலும் நம்ம மனைவிமார்களுக்கு இருந்தாலும் நம்ம மக்களுக்கு இருந்தாலும் பரிபூர்ணமான முறையில் இந்த மஜ்லிஸின் பொருட்டால் அல்லாஹ் ஷிஃபாவை தந்துடுவானாக. மனைவி மக்களுக்கும் பிரச்சனையான ஆபரேஷன்கள் இல்லாமல் பிரச்சனையான வியாதிகள் இல்லாமல் ரப்புல் ஆலமீன் காத்தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
رب زدني علما.